நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்ம மனசெல்லாம் ரணமாகும் ஒரு சில விஷயங்களில், ஒரு சில விஷயத்தை பார்க்கும் பொழுது. அது என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம சிவ வழிபாடு செய்கின்றோம். மன்னர்கள் வந்து இந்த சிவ வழிபாட்டோட முக்கியத்துவம், அதோட சக்தியை பற்றி அறிந்திருந்ததன் காரணமாக சிவாலயங்களை பல எண்ணிக்கையில் வந்துட்டு இந்த தென்னாடு முழுவதும் எழுப்பியிருந்தார்கள். அதுவும் இந்த பாரத பூமி முழுக்க வந்து நிறைந்திருந்தது நாம் அறிந்த ஒன்றே. அதில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிறைய கோவில்கள் சிதலமடைந்து அழிக்கப்பட்டு இன்று எஞ்சி இருப்பது என்னவோ வெகு சொற்பம் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். இந்த ஆலயங்கள்லாம் யாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது, யாரால் எழுப்பப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம மறந்துடுறோம். ஏன்னா நம்மளுக்குள்ள அந்த கர்வம் வந்துடுச்சு இல்லையா, நாம் பெரியவன் அப்படிங்கிறது, நம்மால் தான் எதுவும் முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டதன் காரணமாக நம்ம இப்போ ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பதாக எண்ணிக்கொள்கின்றோம். பணத்திற்கு முக்கியத்துவம், பல்லாயிரம் கோடி சம்பாதித்தால்தான் நான் பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம். பல்லாயிரம் கோடியை சம்பாரித்து கொண்டு போய் வேறு வெளிநாட்டில் இருக்கிற இல்லை வேற எங்கேயாச்சும் பதிக்க வச்சு அதை நம்மளும் சாப்பிடாம நம்மளை சார்ந்தவங்களும் சாப்பிடாம அது மண்ணோடு மண்ணாக சில நேரத்தில் போகிறதே தவிர நல்ல காரியங்களுக்காகவோ ஏழை எளியவர்களுக்கு பயன்படுத்தும் விதமாகவோ சில பேர் பயன்படுத்துவது இல்லை அப்படிங்கிறதும் எல்லோரும் அறிந்தது தான். இப்போ நம்ம சொன்ன வாக்கில் எப்போ நம்ம மனசு ரொம்ப சங்கடப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆலயங்கள் எல்லாம் எழுப்புவதற்கு முன்னதாக அந்த இடத்துடைய சக்தி நிலைகளை அறிந்து அதை பொருட்டே அந்த இடத்துல வந்துட்டு சிவாலயங்கள் வந்து அமைக்கப்பட்டிருந்திருக்கும். இல்லை நம்ம எந்த ஆலயங்களாக இருந்தாலும் நம்ம மன்னர்கள் எழுப்பியிருந்தார்கள், சித்தர்கள் எழுப்பியிருந்தார்கள் அப்படின்னா அது காரணம் இல்லாமல் இருக்காது. நிறைய சித்தர்கள் வழிபட்ட கோவில்கள் உண்டு, சித்தர்கள் உருவாக்கிய கோவில் உண்டு. இப்போ லிங்கமெல்லாம் வந்து சித்தர்கள் நிறைய பேர் வந்து உருவாக்கி அதை வழிபட்டு இருப்பார்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். இப்போ திருவண்ணாமலை போனீங்கன்னா பாதாள லிங்கம் அப்படிங்கிறதோட அருமை உங்களுக்கு தெரியும். அதே போல் அகத்திய பெருமான் தென் திசை நோக்கி வரும்போது வழிபடுவதற்காக ஆங்காங்கே அவர் ஆற்று மணலில் கூட லிங்கம் செய்து அதை வழிபட்டு இருக்கிறார். அதை நீங்கள் பரவலாக எல்லா பக்கமும் காண முடியும். ஈரோட்டில் பார்த்துருப்பாங்க, அதே போல் கரூரில் நெரூர் பகுதியில் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆலயங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம்.
அந்த ஆலயங்களோட சிறப்பு அப்படிங்கிறது அபரிவிதமானது. அங்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல்கள் அபரிவிதமானது. ஆனால் அதெல்லாமே ஒரு தடுமாற்றம், அந்த கோவில்களை காப்பார் யாரும் இல்லையோ அப்படிங்கிற அந்த எண்ணமானது நம்ம மனசுக்குள்ளே ஏற்படும் அல்லவா? இப்போ இறைவன் நினைத்தால் இதை மீட்டு கொண்டு வர முடியும் அல்லவா? இறைவன் அதீத சக்தி படைத்தவர், கண்டிப்பாக அவர் நினைத்தால் அவரால் மீட்டு கொண்டு வர முடியும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பொருட்களில் ஒரு சின்ன கீறல் விழ வேண்டுமென்றாலும் அது அவருடைய கண்ணசைவு இல்லாமல், அவருடைய ஒப்புதல் இல்லாமல் நம்மால் செய்ய முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் சின்ன கீறல் விழுனாலும் அதுக்கு அவரோட ஒப்புதல் தேவை, அவரோட அனுமதி, அவரோட கருணை தேவை. அப்போ எழுப்பப்பட்ட இந்த கோவில்கள் யாவும் இறைவனின் அனுமதியோடு எழுப்பப்பட்டது, சிவபெருமானோட அனுமதியோடு எழுப்பப்பட்டது. அந்த ராஜாக்கள்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். நம்மால் இன்னைக்கு ஒரு கோவிலுக்கு ஒரு அரை லிட்டரு எண்ணெய் வாங்கி தர முடியலை. பணம் இருந்தாலும் மனம் இருப்பதில்லை சில பேருக்கு. ஆனால் பொது நோக்கில் இந்த ஆலயங்கள் இருந்துன்னா வழிபாடு மட்டுமில்லை, அங்கே மருத்துவ சேவையும் செய்யப்பட்டிருக்கிறது, கல்வியும் அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல பல பொது விஷயங்கள் அந்த ஆலயங்களில் வந்துட்டு பொதுமக்களுக்காக நடைபெற்றிருக்கிறது. அதையும் தாண்டி அங்கு ஒரு ஆன்மீக தேடுதலுக்காக எல்லா பகுதிகளிலும், கோவில் எல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன ஊர் இருக்கிறதோ எல்லா இடங்களிலும் பெரிய பெரிய கோவில்களை எழுப்பினார்கள் மன்னர்கள். அதை இன்னைக்கு கட்டணும்னு நினச்சோம்னா பல ஆயிரம் கோடி ஆகும் எல்லா கோவிலையும். இல்லை ஒரு கோவில் கட்டுறதுனாலே பல கோடி ஆகுது. சரி, நம்மால் முடியுமா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்மால் முடியுமா அப்படிங்கிறது தயவு செஞ்சு முடியுமான்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு முடியுமான்னு நினைக்காதீங்க. நம்மால் முடியும், நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிறத மனதில் ஏற்றிக்குங்க. ஏன்னா ஒரு விஷயம், சிவபெருமானோட அருள் இல்லாமல் நம்மளால் சிவபெருமானை வழிபட முடியாது. உங்களுக்கு நல்லா தெரியும். பல நபர்கள் வந்து பல ஆன்மீகவாதிகள் நமக்கு எடுத்து கூறுவதும் அதுதான். சிவபெருமான அருள் இல்லாமல் சிவனை வழிபட முடியாது. சிவபெருமானோட அருள் நமக்கு அப்போ இருக்குது. சிவபெருமானை வழிபடுறோன்னா அப்போ அவரோட கருணை பார்வை, அருட்பார்வை நம் மீது இருக்கிறது. அப்படிங்கும் போது அந்த ஆலயங்களை புதுப்பிக்க வேண்டும், அந்த ஆலயத்தை வந்து சீரமைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த மனதில் ஒரு குறிக்கோள் ஏற்படுத்தி கொண்டு இது இதற்கு வந்து என்னால் என்ன செய்ய முடியுமோ நான் செய்கின்றேன் அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடை மனசில் ஏற்படுத்திக்கிட்டோன்னா கண்டிப்பாக அதற்கான வழியும் பெருமான் காமிப்பார். நான் தான் சொன்னேன், பிரபஞ்சத்தில் எந்த ஒரு பொருளின் மீது ஒரு கீறல் விழ வேண்டும் என்றாலும் அது இறைவனோடு சம்மதம் இல்லாமல் நடைபெறாது. அப்போ இறைவன் அந்த இடத்துல இதை மறுசீரமைக்க, இதை கட்டமைக்க யாருக்கு கொடுப்பனை இருக்கிறது அல்லது அது சார்ந்த பக்தி உண்மையாக யாரிடம் இருக்கிறது என்பதை தான் பொறுத்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாய். யாராச்சும் வந்து சரி பண்ணணும், யாராச்சும் வந்து கட்டமைக்கணும், யாராச்சும் இந்த கோவிலை கட்டி எழுப்பணும், யாராவது அப்படிங்கும் போதே தெரிஞ்சிருது அந்த இடத்துல நம்முடைய மனதிலும் பற்றாக்குறை, நம்முடைய எண்ணமும் பற்றாக்குறையாக இருக்கிறது. பல லட்சம் உயிர்களில் போட்டி போட்டு ஒரு உயிராக பூமியில் பிறந்திருக்கிறாய் இறைவனின் அருளோடு. இறைவனின் அருள் இல்லாமல் அது நடந்திருக்காது. பல லட்சம் பேரை வெற்றி கொண்டவன் இந்த பிரபஞ்சத்தில் வந்து தோன்றியிருக்கிறோம், நமக்கான ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது இவ்வேலைதான் அப்படிங்கிறத மனதில் உறுதியேற்று கொண்டு நம்மால் பயணிக்கும் போது நம்மால் காண முடிகின்ற கோவில்களை முழுவதுமாக நம்மால் செம்மைப்படுத்த முடியாவிட்டாலும் நம்மால் இயன்றவரை அதை வழிபாட்டுக்கு கொண்டு வருவதே இறைவனின் கருணை பெற்றவர்களால் தான் முடியும். சிவாலயம் ஒன்று வந்து பராமரிப்பற்று வழிபாடு இல்லாமல் இருக்கு. அந்த இடத்துல ஒரு கால பூஜைக்கு ஒருத்தர் ஏற்பாடு பண்றார் அப்படின்னா அவர் சிவனோட அருளை முழுமையாக பெற்றவர். அது உண்மையான சிவத்தொண்டு. இல்லை அந்த அளவுக்கெல்லாம் என்னால் முடியுமான்னு தெரியல, உங்களால் ஒரு கால் லிட்டர் எண்ணெய் வாங்கி தர முடியும்ல ஆலயத்திற்கு? கண்டிப்பாக வாங்கி தரலாம். இல்லை என்னால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து செய்ய முடியும், அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கலாம். இல்லை ஆலயத்திற்கு உங்களால் ஏதாவது பராமரிப்பு பண்ண முடியும்னா பண்ணலாம். ஏன் ஆலயத்திற்கான முக்கியத்துவத்தை இந்த இடத்துல நம்ம குறிப்பிட வேண்டியது இருக்குன்னா, இப்போ ஞானியர்கள் சித்தர்கள் எல்லாம் ஆலயத்தில் அமர்ந்து தான் மோட்சம் அடையணும் அல்லது ரகசியத்தை சிவரகசியத்தை அடைய வேண்டும் அல்லது இன்னும் முக்தி நிலை அடைய வேண்டும் என்றெல்லாம் இல்லை. அவர்கள் அவர்களுக்குள் இறைவனை பார்க்கக்கூடியவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் மனிதனுக்கு இறைவனை பற்றிய ஒரு கோட்பாடோ தாற்பயமோ தெரியாத நிலையில் அவனுக்கு அந்த இறை கோட்பாட்டை பற்றி உணர வைக்க வேண்டும் என்றால் முறையான குரு தேவை. அவ்வாறு அப்படிப்பட்ட குரு இல்லை என்றால் இது போல ஆலயங்கள், ஆலயங்களே இருக்கின்ற சில ரகசியங்கள் அதன் வாயிலாக இறைவனை உணர்த்த முடியும். இதை அரசர்களும் ஞானியர்களும் சித்தர்களும் நன்கு உணர்ந்திருந்தார்கள். அதன் பொருட்டே அவர்கள் நிறைய இடங்களில் ஆலயங்களை எழுப்பி வைத்திருந்தார்கள். நீங்கள் வீட்டில் கிடைக்காத அமைதி கோவிலில் கிடைக்கும், மனம் அதை ஏற்றுக்கொள்ளும். கண்டிப்பாக ஒரு சில ஆலயங்களுக்கு போகும்போது நமக்கே தெரியாமல் உள்ள சில மாறுதல்கள் ஏற்படும். அப்போ அந்த மாறுதல்கள் ஏற்படுகிறது அப்படிங்கும்போது நம்ம அதை தொடர்ந்து பயணிக்க முடியும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, இறைத்தடல் அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு யோசிக்கிறதற்கான சந்தர்ப்பம் அந்த ஆலயங்களில் ஏற்படும். அதனால தான் சொல்கிறது, ஒரு சிவாலயம் கட்டுவதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ராஜராஜனோ ராஜேந்திர சோழரோ இன்னும் பல பாண்டிய மன்னர்கள் எல்லாம் கட்டி எழுப்பிய சிவாலயங்கள் வானுயர நிற்கின்றன.
அதன் மேல் அவர்களின் புகழ் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி கிடக்கிறது. அது எல்லாம் சிவனருளாலே. இப்ப நம்மால புதிய கோவில் கட்ட முடியாவிட்டாலும் கேட்பாரற்று கிடைக்கின்ற அந்த ஆலயங்களில் சீரமைப்பு பணிகளை நம்மால் மேற்கொள்ள முடிகிறது. அதை புனரமைப்பு நம்மால் செய்ய முடிகிறது. அதற்கு அணில் போல நம்மால் கொஞ்சமாக உதவ முடிகிறது. அப்படின்னா நீங்கள்லாம் இறைவனோட அருளை பெற்றவர்கள், அவருடைய அன்பை பெற்றவர்கள். கண்டிப்பாக நம்மால் ஏதாச்சும் செய்ய முடியும் அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு வழிபாட்டிற்கு ஏற்பாட்டை செய்யுங்கள். ஒரு நேர வழிபாட்டிற்கு ஏற்பாட்டை செய்யுங்கள். இல்லையா தொடர்ந்து அங்கே விளக்கு எரியறதை உறுதி செஞ்சுக்குங்க. கண்டிப்பாக அந்த ஆலயம் மீண்டு வருகிறது அப்படிங்கும்போது பல நல்ல ஆத்மாக்கள் அந்த இடத்திற்கு வருவார்கள். அந்த இடத்தில் பல நல்ல ஆத்மாக்கள் வரும்போது அந்த சுற்றுப்புறத்தில் நல்ல எண்ண அலைகள் வந்துட்டு பரவ ஆரம்பிக்கும். நல்ல எண்ண அலைகள் அங்கு பரவ ஆரம்பிக்கும் போது நாமும் அங்கு சென்று அதோடு ஐக்கியமாகும் போது நம் எண்ணங்களும் தூய்மை அடைகிறது. கண்டிப்பாக தூய்மை அடையும். ஆன்றோர்களின் பேச்சை கேட்பதிலும் ஆன்றோர்கள் சொல்லை கேட்பதிலும் நாம் கவனம் செலுத்தும் பொழுது கட்டாயமாக சில ரகசியங்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதுக்காக நம்ம வடக்கே இமயம் வரையிலும் செல்ல வேண்டும் என்று இல்லை. நம் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களோ அல்லது ஆலயங்களிலோ சென்று ஆன்றோர்கள் சொற்பொழிவை கேட்கும் பொழுது அல்லது குருமார்களோட சொற்பொழிவை கேட்கும் பொழுது அவர்கள் கூறுகின்ற ரகசியத்தை உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது உயிர்களின் சூட்சமம், இந்த பிரபஞ்சத்தின் சூட்சமம், பிரபஞ்சத்தை ஆள்கின்ற அந்த சிருஷ்டிகர்த்தாவோட சூட்சமம் எல்லாத்தையுமே அறிந்து கொள்ள முடியும். அதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டன. ஆனால் இன்று பலவும் அழிவின் விளிம்பில் இருக்கின்றன. மீட்டு குற மீட்டு கொணர வேண்டும் என்றால் அது ஈசனோட அருள் பெற்ற உங்களால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொண்டால் நம்மால் இயன்றதை செய்து மீட்டு கொண்டு வந்தோமேயானால் கண்டிப்பாக அது இன்றைய தலைமுறைக்கும் சரி நாளைய தலைமுறைக்கும் சரி மனதில் ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடியதாக அது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அன்பர்களே. ஓம் நம சிவாய. நம்ம சிவபெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும் என்றால் அது அந்த பெருமானோட பாதத்துல ஓரிடம் கிடைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான். எம்பெருமான் பாதத்தில் ஓரிடம் வேண்டும் எனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதுவும் காதலோடு அன்போடு கலந்து ஐயனை நினைக்கும் போது ஐயன் பாதத்தில் ஓர் இடம் கிடைக்க வேண்டுமே என்ற எண்ணம் இல்லாதவர்கள் சிவபக்தர்களில் யாரும் இருக்க முடியாது. பிறவியில்லா நிலை வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு ஏக்கம், ஏன் இந்த பிறவி இல்லா நிலை வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கிறோன்னா, உன்னை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நொடி கூட எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், உன் பாதத்திலே இருந்து விட வேண்டும், உன் பாத மலர்களின் கீழே இருந்து விட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எல்லா சிவனடியார்களுக்கும் எல்லா சிவபக்தர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். எப்போது ஆனந்தம் கிடைக்கும் என்றால், ஒரு குழந்தையானது அதன் தாயிடம் இருக்குமிடம் தான் அது ரொம்ப சந்தோஷமா எண்ணிக்கொள்ளும். உண்மையான சந்தோஷமும் அதுதான். கள்ளம் கபடமற்ற தன் தாயுடன் கூடி விளையாடி அந்த அரவணைப்பிலே இருக்கும் பொழுது, அந்த நிழலே இருக்கும் போது இருக்கின்ற ஆனந்தமானது வளரும் போது தாயை விட்டு பிரியும் போது இருப்பதில்லை. தாயை விட்டு பிரிந்தார் போல உன்னை விட்டு பிரிந்திருக்கின்ற இந்த வாழ்க்கையானது நரகமானதாக இருக்கிறது, தீயாக சுடுகிறது, என்னை வாட்டி வதக்குகிறது அப்படிங்கிற அந்த எண்ணம் உன்னை நோக்கி என்னை தள்ளுகிறது. மீண்டும் உன் நிழலிலே நான் இளைப்பாற வேண்டும், உன் பாதத்திலே நான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் மேலிட்டு ஓங்கும். அனைவருக்கும் அது கிடைத்து விடுகிறதா? அனைவருக்கும் அந்த வீடு பேரு அப்படிங்கிறதல்ல, இறைவனோட பாதத்துல நிரந்தரமா தங்கி விடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதா அப்படின்னா அதை நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் அந்த எண்ணம் உதிப்பதில்லை. இறைவனோட பாதத்துல சென்று நிரந்தரமாக ஓய்வெடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உதிப்பதில்லை. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்லசுரராகி முனிவராகி தேவராகி அப்படின்ட்டு ஒரு பெரிய பட்டியலே போதையா, பெரிய பட்டியலே போது. எத்தனை பிறவியை எடுக்கிறது, எத்தனை காலம் உன்னை விட்டு நான் விலகியே இருப்பது, என்னால் முடியவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நம் மனதுக்குள் உதிக்கும் பொழுது, பிறவிகளெல்லாம் உயர்ந்த பிறவியாம் அப்படின்னு நம்மளே நினைத்து கொள்ளக்கூடிய அந்த மனித பிறவி இருக்கும் போது உன்னை பற்றி சிந்திப்பதற்கு வாய்ப்பளித்தாயே, அதற்கே உனக்கு பெரிய நன்றியை சொல்ல வேண்டும். உன்னை பற்றிய எண்ணத்தை மனதில் ஏற்படுத்தினாயே, அதற்கே ஒரு பெரிய நன்றியை உனக்கு உரித்தாக்க வேண்டும். உன்னை பற்றி எண்ணுவதும் உன்னை பற்றி சிந்திப்பதும் உன்னை நான் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டாக்கினாயே, அதற்கே பெரிய நன்றியை உரித்தாக்க வேண்டும். எனக்கு ஒரு பொருள் பிடிக்கிறது என்றால் அதை பற்றி தெரிந்ததன் காரணமாக மட்டுமே அந்த பொருளை பிடிக்கும். அதே போலதான் சிவபெருமானை வந்துட்டு நமக்கு பிடிக்கிறது அப்படின்னா உள்ளார்ந்து நம்மால் அவரை உணர முடிகிறது, அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படிங்கும் போதுதான் அவர் மீது ஒரு காதலானது உண்டாகும், அன்பானது உண்டாகும். தெரியாத ஒரு பொருளின் மீது யாரும் அன்பு செலுத்த முடியாது. நான் தெரிந்த என் இறைவன் மீதுதான் அன்பை செலுத்துகின்றேன், காதலை செலுத்துகின்றேன்.
அந்த பிறவா நிலை வேண்டி இறைவனிடம் கையேந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எப்படி வழிபட வேண்டும் ஐயனை, எப்படி வழிபட வேண்டும் அந்த பிறவா நிலையை அடைவதற்கு, அவர் பாதத்தில் சரணடைவதற்கு அப்படிங்கிறது நம்ம மனசு நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படியே தீயின் மேல் நடப்பது போன்ற இந்த சுடுகின்ற உடம்பு, அந்த மனம் கொதித்து கிடக்கின்ற அந்த மனம், இந்த உடலை விட்டெல்லாம் நான் நீங்கும் பொழுது அந்த நீங்குவதற்கு நீதான் அருள் செய்ய வேண்டும். அவ்வாறு நீங்கும் போது நிரந்தரமாக உன் பாதத்தில் இடம் வேண்டும் ஐயா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திலே எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கும். இங்கு இருக்கக்கூடிய பொன் பொருள் இதற்கெல்லாம் ஆசைப்பட்டு இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு எல்லாம் பொய்யென்று தெரிந்தும் அதன் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு என்னை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்காதே இறைவா அப்படின்னு தான் மன்றாடி கேட்டுக்கொள்ள தோன்றுகிறது. உன்னை பற்றி அறிந்து கொண்டேன், உன் அருமையை பற்றி தெரிந்து கொண்டேன், நீயே பராபரம் என்று உணர்ந்து கொண்டேன். அதன் பின்னரும் உலக வாழ்க்கையில் என் மனம் செல்கிறது என்றால் நான் உன்னை விட்டு விலகுகிறேன் என்றில்லாமல் வேறென்ன கூறுவது? இந்த கொடுமையான நிலை எனக்கு வேண்டுமா அப்படிங்கிறதத்தான் நான் மன்றாடி உன்னிடம் கேட்கின்றேன். எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் ஏதும் இல்லாமல் இறைவா எந்த நிமிடமும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய, உன்னையே சதா எண்ணி பார்த்திருக்கக்கூடிய, உன்னையே அடைய வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் முழுமையாக இருக்கும் பொழுது, இதை செயலாற்றும் பொழுது இறைவா நானே உன்னை வந்தடைவதற்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்தி தர வேண்டும். எல்லாம் உண்மையோ பொய்யோ, மாயை என்று ஒரு விஷயத்தில் அகப்பட்டு கொண்டு மீள முடியாமல் துடிக்கின்ற இந்த உயிர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பது என்னவோ நீ மட்டும்தான். உலகத்தை ஆட்டி படைக்கின்ற நீ, உன் கண் அசைவில்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது என்னும் பொழுது, இந்த பிரபஞ்சத்தில் எந்த நிகழ்வுகளும் நிகழாது என்னும் பொழுது, நான் உன்னை வந்து சரணடைய வேண்டும் என்றால் அதற்கும் உனது அனுமதி வேண்டுமல்லவா? உன் கண்ணசைவு வேண்டுமல்லவா? அதற்கு நான் உன்னை வேண்டி நிற்கின்றேன் இறைவா, வேண்டி நிற்கின்றேன். இந்த உடலுக்குள் இருக்கின்ற அந்த தருணம் அப்படிங்கிறது உன்னை நினைப்பதற்கு இந்த உடல் பயன்படுகிறது அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருந்தாலும், இந்த உடலுக்குள் நான் படும் சித்திரவதையை நீ மட்டும்தான் அறிவாய். உன்னை சேர வேண்டும் என்ற எண்ணம், உன்னை உணர வேண்டும் என்ற எண்ணம், அடியேன் உன் பாதத்தில் சரணடைய வேண்டும் என்ற எண்ணம் ஓங்கி நிற்கிறது இறைவா, ஓங்கி நிற்கிறது.
அதற்கு பலன் அப்படிங்கிறது எனக்கு நீ வழிகாட்டுவது மட்டுமே. இந்த அடியேனுக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால், உன்னை வந்து அடைய வேண்டும் என்று துடிக்கின்ற இந்த மனதிற்கு நீ ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தால், அற்பமான இந்த மானிடப்பதற்கு வழிகாட்டு இறைவா அப்படின்னு தான் கேட்டுக்கொள்வோம். எதுவும் அறியாமல், எது நன்மை தீமை என அறியாமல், எது உன்னை அடையும் வழி என்று அறியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டார் போல காண்பதையெல்லாம் சிவமாக நினைக்கின்ற அந்த தன்மையும் அழித்து விட்டாய். காணும் உயிர்களெல்லாம் உன்னை காண்கின்ற அந்த தன்மையும் அழித்து விட்டாய். இன்னும் உன்னை அடையக்கூடிய அந்த வழியையும் காட்டிவிட்டாய் என்றால் அவ்வழியிலேயே பயணித்து உன்னை வந்து அடைவோம் இறைவா. சிவபெருமானே, உன்னை வந்து அடைவோம். அதற்கு கருணை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு தான் உன்னை வேண்டி கேட்டுக்கொள்வது. எல்லோர் மனதிலும் இருப்பதுதான். குருவாக இருந்து, தாயாக இருந்து, தந்தையாக இருந்து, நண்பனாக இருந்து, உற்றாராக இருந்து, உறவினராக இருந்து, உடன் வளரும் பிராணியாக இருந்து, செடி கொடிகளாக இருந்து, எல்லா நிலைகளிலும் இந்த உடல் வளர்வதற்கும் இந்த மனம் செம்மையடைவதற்கும் எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து ஒரு பக்குவப்பட்ட நிலையை இந்த மனதை அடைய வைத்து உள்ளிருக்கின்ற அந்த அரும் பெரும் சக்தியான நீயே உன்னை உணர்ந்து உன் பாத மலரில் சரணம் சரணடைவதற்கு வழிகாட்ட வேண்டும், வழிகாட்ட வேண்டும். உன்னை வந்து அடைகின்ற அந்த ஒரு நொடி அப்படிங்கிறது நிரந்தரமாக உன்னையே சரணடைந்து கிடைக்கின்ற அந்த பாக்கியம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு கிட்டும் என்று தெரியவில்லை இறைவா. நான் உன்னை மன்றாடி கேட்கின்றேன். உன்னையே உணர்ந்து உன்னையே கதி என்று நினைத்து நீயே எல்லாம் என்று நினைக்கின்ற இவனுக்கு, இந்த அடியேனுக்கு நீ மட்டுமே வழிகாட்ட முடியும். உன் பாத